Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். மாசத்தோட முதல் நாளான இன்னைக்கு வெறும் மஞ்சள் தூளை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வீட்டுல கூரைய பிச்சுக்கிட்டு பணமும் நகையும் கொட்டும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஆகஸ்ட் மாசத்தோட முதல் நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் இந்த மாசம் ஃபுல்லா நமக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கும். அடுத்ததா வியாழக்கிழமையில மாசத்தோட முதல் நாள் வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள் தான் வியாழக்கிழமை. இப்படிப்பட்ட வியாழக்கிழமை நாள்ல பண வசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுவும் மாசத்தோட முதல் நாளா இருக்கிறது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பிரதோஷம் இருக்கு. இன்னைக்கு மத்தியானம் 12:48 மேல நமக்கு திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு. இந்த திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நட்சத்திரம். இப்படி பிரதோஷத்தோட சேர்ந்து வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரி பல சிறப்புகள் இந்த நாள்ல நமக்கு ஒன்னா சேர்ந்து இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்கும் நிச்சயமா 100% பலன் கிடைக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல உங்களால முடியும்னா இன்னைக்கு மஞ்சள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க விரலி மஞ்சளும் வாங்கலாம், கஸ்தூரி மஞ்சளும் வாங்கலாம், குண்டு மஞ்சளும் வாங்கலாம். உங்க தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூள் வாங்குறதுமே நல்லதுதான். இத எந்த டைம்ல வாங்கணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு மத்தியானம் 1:30 மணில இருந்து 3 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. காலையிலேயே நமக்கு யமகண்டம் முடிஞ்சிருச்சு. அதனால இந்த ராகு கால நேரத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரத்துல எப்ப வேணாலும் இன்னைக்கு ஃபுல்லா மஞ்சள் நீங்க வாங்கலாம். இப்படி வாங்கியிருக்கக்கூடிய மஞ்சளை உங்க வீட்டுல பூஜை அறையில வச்சுட்டு விளக்கேத்தி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா நீங்க எப்பயும் போல சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு கொஞ்சமா மஞ்சள் தூள் தேவைப்படும். ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் இருந்தாலே போதும். இந்த மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆனா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறது நல்லது. இந்த பச்சை நிறம் குபேர பகவானுக்கு உகந்தது. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இதுல குறிப்பிட்டு பெஸ்டான டைம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் 4:30 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரம் நமக்கு பெஸ்டான டைமா இருக்கு. ஏன்னா இந்த 4:30 மணியில இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நாம பிரதோஷ நேரம்னு சொல்லுவோம். இன்னைக்கு பிரதோஷமா இருக்கிறனால இந்த பிரதோஷ நேரத்துல செய்யறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி சாயங்காலம் 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை குபேர நேரம்னு சொல்லுவோம். இன்னைக்கு வியாழக்கிழமையா இருக்கிறனால இந்த குபேர நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அடுத்ததா நைட்டு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை குருகோரை நேரம்னு சொல்லுவோம். இன்னைக்கு வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாளா இருக்கிறனால இந்த குருகோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செஞ்சாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரங்களை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குறதுக்கு பாருங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு வந்து அமைதியா உட்கார்ந்துக்கோங்க. நீங்க 9 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க, நீங்க சுத்தமா இருக்கிறீங்க அப்படின்னா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மத்தவங்க உங்க வீட்டுல அமைதியா இருக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். குறிப்பா சொல்லணும்னா கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, வறுமை விலகிறதுக்கு, அடகு வச்ச தங்க நகைய மீட்கிறதுக்கு, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் தங்க நகை மேலும் மேலும் வாங்கி சேர்க்கறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்களுக்கு பணவரவு அதிகரிச்சிட்டதா உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கோங்க. ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். இப்படி குறிக்கோளை உங்க மனசுல செட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான், குரு பகவான், சிவபெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி ஒரு எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சுக்கோங்க. இந்த சர்க்கிளை பொறுத்தளவுக்கு ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து முடிக்கணும். நடுவுல எந்த ஒரு கேப்புமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி காம்பஸ் வச்சு ஏதாவது ஒரு மூடி வச்சு வளையல் வச்சு கூட இந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க தாராளமா வரையலாம். வெறும் கையாலையும் வரையலாம். இப்போ அந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ள யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களோட முழு பெயரும் இனிஷியலோட சேர்த்து நீங்க எழுதணும். அடுத்ததா பணம், அப்படி இல்லைன்னா மணின்னு சொல்லி நீங்க இங்கிலீஷ்ல கூட எழுதிக்கோங்க. இப்ப தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா லாபம்னு சொல்லி எழுதிக்கோங்க.
அதே மாதிரி சம்பள உயர்வு எதிர்பார்க்கறீங்கன்னா சம்பள உயர்வுன்னு சொல்லி எழுதிக்கோங்க. மத்தபடி கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் அதை இங்க எழுதாம பணம்னு மட்டும் நீங்க எழுதினாலே போதும். இப்படி எழுதினதுக்கு அப்புறமா நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி 111ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்ததா 5447959, இது குபேர பகவானுக்குரிய ஏஞ்சல் நம்பர். பல பதிவுகள்ல நாம பார்த்திருக்கோம். அதுக்கு அடுத்த லைன்ல 808 இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இப்படி இந்த எனர்ஜி சர்க்கிளை எழுதினதுக்கு அப்புறமா அந்த எனர்ஜி சர்க்கிளுக்கு கீழே அதே பேப்பர்ல அதே பக்கத்துல சிவா மேஜிக் பிகின் now அப்படின்னு சொல்லி நீங்க எழுதுங்க. இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். 11 முறை 11 டைம்ஸ் மட்டும் நீங்க எழுதினாலே போதும். எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா 1ல இருந்து 11 வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா சிவா மேஜிக் பிகின் நவுங்கிற சுவிட்ச் வேர்டை நீங்க எழுதுங்க. நீங்க சுத்தமா இருக்கீங்க, நைட்டு 9 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யறீங்க, உங்க பூஜை அறையில இருந்து இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா இந்த சுவிட்ச் வேர்டுக்கு பதிலா ஓம் சிவ சிவ ஓம்ங்கிற சிவபெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை 11 முறை 11 டைம்ஸ் நீங்க எழுதுங்க. இதுக்கப்புறமா அந்த மஞ்சள் தூள், அதாவது ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்க சொல்லியிருந்தேன். அந்த மஞ்சள் தூளை வலது கை ஆள்காட்டி விரல் இண்டெக்ஸ் பிங்கர்ல தொட்டுக்கிட்டு இந்த பேப்பர்ல குரு பகவானுக்குரிய சிம்பலை நீங்க வரைஞ்சு விட்டுருங்க. அதாவது உங்களோட ஆள்காட்டி விரலை நீங்க பேனாவா பயன்படுத்திக்கோங்க. ஆள்காட்டி விரல்ல மஞ்சள் தூளை தொட்டு தண்ணியெல்லாம் ஊத்தி மிக்ஸ் பண்ண வேண்டாம். வெறும் மஞ்சள் தூளை மட்டும் உங்க விரலால தொட்டு அந்த பேப்பருக்கு சென்டர்ல இப்ப நான் சொன்ன மாதிரி குரு பகவானுக்குரிய சிம்பலை நீங்க வரைஞ்சு வச்சிருங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அதாவது யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களுக்கு பணம் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகரிக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை எடுத்து கொண்டு போய் பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை கடன் தீர்றதுக்காக நீங்க பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விட்டுருங்க. அதே மாதிரி எந்த தேவைக்காக இந்த வேண்டுதல் நீங்க வச்சிருக்கீங்களோ அது நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை நீங்க எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விட்டுருங்க. அது வரைக்கும் இந்த பேப்பரை பத்திரமா வச்சுக்கோங்க. அது உங்க வீட்டுல பீரோலையும் வைக்கலாம், உங்க பர்ஸ்லையும் வைக்கலாம், பூஜை அறையிலையும் நீங்க வச்சுக்கலாம். இது உங்க விருப்பம் தான். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லா நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை நிச்சயமா உங்களுக்கு அமையும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.